ஹலோ நண்பாஸ், இந்த ஒரு பர்டிகுலர் வீடியோவில் நான் என்ன பேச போகிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தமிழ்லைனை பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். தமிழ்நாட்டில் நம்ம திரும்பி dream11 விளையாடுறதுக்கான வாய்ப்பு இருக்குதா? ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தமிழ்நாட்டில் நம்ம திரும்பியும் விளையாடுறதுக்கான சான்ஸ் அப்படிங்கிறது ஒரு 25% என்னைய பொறுத்தவரை இப்போ தெரிய வருது. எப்படிடா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் சொல்கிறேன் லாஸ்ட்டில். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி நடந்த விஷயத்தை உங்களுக்கு ரீகால் பண்ணுறேன். அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு விஷயத்தை எடுத்தாங்க. எந்த அப்ளிகேஷனில் நீங்கள் டெபாசிட் பண்ணி ப்ளே பண்ணாலுமே அது எல்லாமே சூதாட்டம், கேம்பிளிங். ஸோ அந்த அப்ளிகேஷன் எல்லாமே தடை பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் டே கொண்டு வராங்க. அண்ட் செகண்ட் டேலேயே பாஸ் பண்ணுறாங்க அதை. அதுக்கப்புறம் அப்படியே அந்த அப்ளிகேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேன் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ அதில் தப்பு கிடையாது. சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுக்கக்கூடிய விஷயம் கரெக்டு தான். நான் அதில் எந்த ஒரு இதுவுமே சொல்லலை. அவங்க எடுத்தாங்கல்ல அந்த லா அப்படிங்கிறது ஒவ்வொரு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கிட்டையுமே அவங்க வந்து அந்த ஒரு விஷயத்தை கேட்டிருக்கணும். என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் முடிவு பண்ணுறாங்க அப்படிங்கும் பொழுது அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய அந்தந்த துறை அமைச்சர்கள் இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஒரு மீட்டிங் மாட்டம் வச்சு அல்லது வீடியோ கான்ஃபரன்ஸ் இந்த மாட்டம் ஏதோ ஒன்று பண்ணி அவங்கள்ட்ட அவங்களுடைய கருத்து அப்படிங்கிறத கேட்டிருக்கணும் ஷுவராக. ஸோ இந்த ஒரு சட்டமும் இருக்குது. நீங்கள் ஒரு சட்டம் சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்துகிட்டு வரும் பொழுது அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய அந்தந்த துறை அமைச்சர்கள் எந்த துறை ரீதியாக நீங்கள் எடுக்கிறீங்களோ முடிவு, அந்தந்த துறை அமைச்சர்கள்ட்ட கட்டாயம் கேட்டு அதனுடைய கருத்து அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். பட் இங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அந்த லா கொண்டு வராங்க, நெக்ஸ்ட் டேவே வந்து பார்த்தீங்கன்னா அதை பாஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சீல் பண்ணுறாங்க, முடிச்சிடுறாங்க, பேன் அப்படிங்கிற மாட்டம் அவங்க அறிவிச்சிடுறாங்க, ஒரு நியூஸ் அப்படிங்கிறது வந்துடுது. பட் இந்த மாட்டம் பண்ணக்கூடாது. ஸோ இப்போ இதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டோட தொழில்நுட்பத்துறை மற்றும் டிஜிட்டல் துறை அமைச்சர் PTR Palanivel Thiagarajan உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அவர் என்ன இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, I think எனக்கு எதுலன்னு சரியாக தெரியல, எக்ஸ் தளம்னு நினைக்கிறேன். ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்த அந்த சட்டத்தில் எனக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது, ஸோ அதை நான் ஏற்றுக்கிறேன். பட் அவங்க என்ன பண்ணியிருக்கணும், ஒவ்வொரு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கிட்டையுமே அந்த துறை ரீதியான அமைச்சர்கள்ட்ட அவங்க அந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்கணும் முன்னாடியே, நாங்கள் இது மாட்டம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தா யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக போக மாட்டாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு. ஏன்னா இதெல்லாம் வந்து எத்தனையோ பேர் நம்ம பார்த்துருக்கோம், ரம்மியில் ப்ளே பண்ணி லட்சக்கணக்கில் காசை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கேயோ சூசைடு அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம நியூஸில் பார்த்துட்டு இருக்கோம் கண்டினியூஸாக, நம்ம சோசியல் மீடியாஸ் எல்லாமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படிங்கும் பொழுது ஸோ எந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டும் அந்த துறை ரீதியான ஒரு அமைச்சர்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்துக்கு வந்து அவங்க அகெயின்ஸ்டாக இருக்க போகிறது கிடையாது. பட் அவங்க பண்ண தப்பு என்ன, அந்தந்த ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய அந்த துறை ரீதியான அமைச்சர்கள்ட்ட அவங்க கருத்து அப்படிங்கிறத கேட்டிருக்கணும். பட் அவங்க கேட்கல அப்படிங்கிறனால இந்த ஒரு சட்டம் இருக்குது. இது மாதிரி நீங்கள் கேட்டுட்டு பண்ணணும். பட் அவங்க கேட்கல அப்படிங்கிறனால இதை வந்து நம்ம தமிழ்நாடு பிடிஆர், அதாவது பழனிவேல் தியாகராஜன் அமைச்சர் இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்பீல் பண்ண போறாரு அப்படிங்கிற மட்டும் ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ அதனால் அப்படி அப்பீல் பண்ணும் பொழுது ஸ்டே ஆர்டர் வாங்கினாங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இது திரும்பியும், அதாவது பர்டிகுலர்லி dream11 இந்த மாட்ட அப்ளிகேஷன் எல்லாம் ரன் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ உடனே ரன் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொண்டு போகும் பொழுது ஸ்டே வாங்கிட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் அந்த கேஸ் முடியறதுக்கு, க்ளோஸ் ஆகிறதுக்கு 2 இயர்ஸ் ஆயிடும். ஸோ அப்படிங்கும் பொழுது அது வரையிலுமே இந்த மாட்ட அப்ளிகேஷன்ஸ் ரன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். இது இல்லாமல் சில பேருக்கு ஒரு கொஸ்டின் வருது, ஏன் dream11 CEO Harsha Jain வந்து இதில் இன்வால்வ் ஆகலை அப்படின்னா, ஸோ அந்த ஜிஎஸ்டி பிரச்சனை உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா? இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி dream11 கிடையாது. இப்போ ரீசெண்டாக கொண்டு வந்தாங்க, அந்த டெபாசிட் பண்ணுற மணிக்கு வித்ட்ரா பண்ணுற மணிக்கெலாம் கொண்டு வந்தாங்க. ஸோ அதில் ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ அதனால் அவங்க வந்து போகலை அப்படிங்கிற மட்டும் ஒரு நியூஸ் இருக்குது. மேபி அந்த ஒரு காரணமாகவும் இருக்கலாம். பட் நம்ம சொல்லிடலாம். பட் என்ன அப்படிங்கிறது அவங்க அவங்களுக்கு தான் தெரியும். பொறுத்திருந்து பார்ப்போம். என்னைய பொறுத்தளவு dream11 இப்பொழுதைக்கு வருமானு கேட்டிங்கன்னா சான்ஸ் கொஞ்சம் இருக்கிறப்பல தான் தெரியுது. இப்போ நடக்கிற விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும் பொழுது பொறுத்திருந்து பார்ப்போம். dream11 run ஆகிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா ப்ளே பண்ணலாம். இல்லை பேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அது சைடு போக வேணாம். ஏன்னா central government and state government என்ன ஒரு இது கொடுக்குறாங்களோ ஸோ அதுபடி தான் நம்ம இது பண்ணி ஆகணும். மற்றபடி நம்ம வந்து VPN use பண்ணலாம் ப்ரோ, அதை யூஸ் பண்ணலாம் ப்ரோ, இப்படி அப்படின்லாம் யோசிக்காதீங்க. இருக்கிற வரையிலும் ஒரு விஷயத்தை நம்ம யூஸ் பண்ணுறோம், அது இல்லை அப்படிங்கும்போது நெக்ஸ்ட்டு என்ன அப்படிங்கிற மட்டும் தான் போகணும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறத. எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கட்டாயம் நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாம் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ல. ஸோ எனக்கு தெரியும் போதெல்லாம் உங்களுக்கு உடனே வீடியோ அப்படிங்கிறது போடுறேன். அண்ட் அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.